அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருகிற பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் இடப்பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது, போராட்டம் அவமரியாதை இருந்தாலும் கெத்து காட்டும் காலம். மீண்டும் உங்களுக்கான இந்த அறிவுறுத்தலை தலைப்பை சொல்கிறேன். போராட்டம் அல்லது அவமரியாதை இருந்தாலும் கெத்து காட்டும் நேரம். இப்போ இந்த தலைப்புலேருந்தே புரிஞ்சிருக்கலாம், போராட்டம் அவமரியாதைகளை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இறுதி வெற்றி இருக்கும். கெத்தாக இருப்பீங்க. முடிச்சோம்ல, யார் நாங்க அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை உங்களுக்கு வரும். ஏன் அது மாதிரி சொல்கிறேன்? கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு நன்மைகளை அனுபவிக்க போகிறீங்க. கடந்த இதுலேயும் அந்த பஞ்சா அந்த ராகு கேது பயிற்சிக்கு கேதுவால் குதூகலம் அடைய போகும் ராசிகளில் இந்த மிதுனம் வருது. எழுபத்தஞ்சு சதவீதம் செகண்ட் ரேங்க்னு கொடுத்துருப்பேன். ஏன் அது மாதிரி பாசிட்டிவாக கொடுத்துருந்தேன் அப்படின்னா, பாவிகள் மூணு ஆறு பதினொன்னுல இருந்தால் சிறப்பான நன்மைகளை செய்வார்கள். இப்போ கேது மூணாம் இடத்துக்கு இருக்க, அப்போ நைன்டி பர்சன்ட் அண்ட் எபோன்னு மூணு ஆறு பதினொன்றுனா சிறப்பான ஃபர்ஸ்ட் ரேங்க்ல சார் போடணும், எதுக்கு சார் செகண்ட் ரேங்க் போட்டிருக்கீங்க அப்படின்னா, அது ராகு மூணு ஆறு பதினொன்னுல இருந்தா சூப்பர். ராகு ஆக்சுவலா ஒன்பதுல தான் இருக்கார். கேது தான், கேது வந்து உங்க கூட்டணி அல்ல. மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அதிபதி புதன். அதோடு அவர் இணைய மாட்டார். கேது வந்து நிழல் செவ்வாய் போன்று. செவ்வாய் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஆகாதவன், ஈஸியா லாபத்தை கொடுக்க மாட்டான். போராடி பிரச்சனைகளை சந்திச்சு போட்டி பொறாமைகளை சந்திச்சு தான் லாபம் கிடைக்கும். அவனை போல வேலை செய்யக்கூடிய கேது.
அது முயற்சிகளில் ஒரு ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்துவார். ஆனால் மூணாம் இடத்துல இருக்கிறது என்னதான் குழம்புனாலும் வேற என்ன பண்ணுறது, செஞ்சுதானே ஆகணும். எடுத்துட்டோம், முயற்சி யோசிச்சிட்டோம், ஓ பேசிட்டோம், வாக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு களத்தில் இறங்கிடும். அதனால தான் உங்களுக்கு நான் போடுறது போராட்டம் இருக்கும் அண்டு அவமரியாதையும் இருக்கும். இருந்தாலும் கெத்து காட்டலாம். இந்த மூணில் உள்ள கேது என்ன சிக்கல்கள், பிரச்சனைகள், மரியாதை குறைவு, தொழில் வேலை ரீதியாக கன்ஃபியூஷன், நடக்குமா நடக்காதா, இவர் நல்லவரா கெட்டவரா, இல்லை இதில் ஆப்பு வச்சிருவாங்களா, நம்மளை கெடுத்து விட்டுருவாங்களா, அப்படி எதை பற்றியும் நினைக்க வேண்டாம். நான் பாட்டுக்கு என் வேலையை செய்வேன். ஏன்னா கேது ஆகாதவர், உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதிக்கு அந்த அளவுக்கு ஒத்து வராதவர், ஆப்போசிட்டாக உள்ள கோள். ஏன்னா புதன்கிறது புத்திசாலித்தனம், இது கேதுங்கிறது ஆராய்ச்சி. ஓவராக யோசனை பண்ணிக்கிட்டே இருந்து பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகிறது. அண்டு புதன் புத்திசாலித்தனம் பாசிட்டிவ் அப்படின்னா நெகட்டிவ் வந்து பயம். கேது ஆக்சுவலாக செவ்வாய் போன்றுன்ற அது வேகம், கோவம், மோடுமுட்டித்தனம் இருக்கும். கேதுங்கிறதால மே அப்படி வெளியில சாஃப்டாக இருப்பாங்க, திடீர்னு கோவப்படுவாங்க. அவங்களுக்கு எப்போ கோவம் வரும்னே அவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி கேதுவோட தன்மை. அப்போ முயற்சியில் அப்படி இருக்கிறப்ப மந்துன்னு இருக்கிறது திடீர்னு பேசி போடுறது, திடீர்னு வெளிப்படுத்திடுறது, அந்த மாதிரிலாம் பண்ணுவார். இருந்தாலும் எழுபத்தஞ்சு சதவீத நன்மை கொடுத்துருக்கேன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் லாபத்தை கொடுத்துருவார். மூணாம் இடத்துல அந்த கேது செவ்வாய் போன்று வேலை செய்கிறதால சூப்பராக இருக்கும். அண்டு பெரிய அளவுக்கு அந்த செவ்வாயும் போட்டி அந்த ரியலாக உள்ள செவ்வாய், இது நிழல்ங்கிறது அது நிஜ செவ்வாய் நீச்சகதியில தான் இருக்கார். பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நீச்ச வீட்டில் தான் இருக்கார். அதனால பெரிய அளவுக்கு பகை விரோதம் இருக்காது, இருக்கும். நேரடியாக பகைக்க மாட்டாங்க, சைடில் பிரச்சனை இருக்கும், வீக்காக இருக்கும். நீங்கள் அதுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. என்னமோ சொல்லுவாங்கல்ல, ம மனசில் நாம வச்சுக்கணும். இப்போ நாய் வந்து ஃபோர்ஸாக கோ குலைக்குது விரட்டுதுன்னா நம்ம ஓடுனா வம்பு. அப்புறம் ஒரு பழமொழியே சொல்லுவாங்க இல்லைங்க, குலைக்கிற நாய் கடிக்காது அப்படின்ட்டு. இதே கம்முன்னு முறைக்குது, இல்லை வித்தியாசமாக பார்க்குது, அப்படி இப்போ உங்கள் மேலே கடுப்பாகுது அப்படின்னா டப்புன்னு வந்து கடிச்சு விடும். அது குலைக்காது, சவுண்டு விடாது, சீன் விடாது, அந்த மாதிரி இருக்கும். அதை மாதிரி எய்த்தாப்புல கம்முன்னு இருப்பாங்க, சைடில் வில்லங்கம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால தான் அவமரியாதைகள், போராட்டம், மனசு வேறு விரக்தி ஆவீங்க. என்ன ஒரு முயற்சி எடுத்தோமா போயிட்டு இருந்தா தானே, அதில் ஆயிரத்தெட்டு தடங்கள், அதில் வந்து நம்மளால் முடிக்க முடியுமான்னு ஸ்தம்பிச்சு நிற்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒன்பதுல வேற அந்த ராகு இருக்கிறது, பூர்வ பாக்கிய ஸ்தானத்துல பாவிகள் இருக்கிறது ஓரளவு தான் நல்லது. ராகு சனியை போன்றுன்னு இருக்கேன். ஒன்று ஐந்து ஒன்பதுல உள்ள கோள்கள் கொஞ்சம் அதோட அந்த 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 பர்சனாலிட்டியில் பாதிப்பை ஏற்படுத்துவாங்க. இது சனியை போன்றுங்கிறதால அப்படி ஒரு சோம்பேறித்தனம் வரும். என்ன போ டக்குன்னு போனோமா பார்த்தோமா முடித்தோமான்னு இல்லாமல் ஒரு தடங்கல ஆள் இல்லைங்கிறாங்க அப்படி இப்படின்னு அப்படியே சோர்ந்து அப்படியே சைலண்ட் ஆகிற மாதிரி வாய்ப்புகள் இருக்கும். பண்ணக்கூடாது. நான் பாட்டுக்கு வேலை பார்ப்பேன். இந்த வாய்ப்புக்கு இந்த சூழலுக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்வேன். நான் முயற்சி பண்ணுவேன். வாய்ப்புகள் கிடைக்குதா, வர்ற வாய்ப்பு அத்தனையும் முயற்சி பண்ணுவேன். அப்படி பண்ணிட்டீங்கன்னா seventy five percent and above கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். அது போய் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இந்த வாய்ப்பில் இது எப்படி சோம்பேறித்தனமாக அறியாமையால் சிக்கல் பண்ணுறதுக்கு இப்போ போராட்டம் வருதுன்னாக்கா ஓ நீங்கள் பயந்தாங்குழின்னு வேறு சொல்லியிருக்கேன். அது வேற சொன்னால் திட்டுறாங்கங்க. ஆக்சுவலாக உங்கள் பர்சனாலிட்டி அப்படி ஃபீல் பண்ணிக்கங்க. அது எப்படி சார் நீங்கள் பயந்தாங்குழிங்கிறீங்க அப்படிங்க. புத்திசாலிங்கிறப்ப நல்லா இருக்கா? புத்திசாலி நீங்கள், புத்திசாலிகள் தான் ரியல் லைஃப்பில் ஜெயிப்பார்கள். அறிவாளிகள் ஜெயிக்க மாட்டாங்க. நிறைய கற்று வச்சிருப்பார், அவருக்கு எல்லாம் தெரியும். அவரோட கெப்பாசிட்டி என்ன, என்ன சம்பாரிச்சிருக்காரு, என்ன ஸ்டேட்டஸில் இருக்காருனாக்க பாவமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஜெயிக்க மாட்டாங்க. நம்ம ஆளு குத்து மதிப்பாகவே ஜெயிச்சிருவார். யார்? புதன். உங்கள் லக்னாதிபதி அது மாதிரி புதன். அதை அதை புரிஞ்சுக்கணும். பயம் இருக்கும், பயப்படக்கூடாது. இறங்கி நம்ம பாட்டு வேலை பார்ப்போம். போட்டி போராட்டம் போராட்டங்கள், உங்களுக்கு எதிர்ப்புகள், அதெல்லாம் வந்து பயப்படலாம் கூடாது. மரியாதை கொடுக்குறான் கொடுக்கல, எனக்கு காரியம் முக்கியம். அது கொஞ்சம் பண்ணுவீங்கங்க. புத்திசாலிகள் அப்படிதான் வளைந்து கொடுத்து ஆயிரத்தெட்டு பேர் நக்கல் நையாண்டி கிண்டல் வித்தியாசமாக பண்ணாலும் உங்கள் காரியத்தில் கண்ணாக இருப்பீங்க. பயந்துக்கிட்டு ஒதுங்கிருவீங்க, சண்டை போட மாட்டீங்க. பேச்சுன்னா பேசுவீங்க. அதனால தான் நான் மிதுனத்துக்கு சொல்லியிருப்பேன், வீரமாக பேசுறது பிரம்மாண்டமாக பேசுருவீங்க. இங்கே வா ஓவராக பேசுறிய, எங்கே எங்கே நீ பேசுகிறபடி ஏதாவது செய் பார்ப்போம், நான் என்ன செய்கிறேன்னு பாரு வாங்க அப்படின்னா பிரச்சனை என்னாக்க எஸ்கேப் பண்ணிருவீங்க. அந்த மாதிரி தன்மை இருக்கும். அது மாதிரி பேசவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். காரியத்தில் கண்ணா இருங்க, முயற்சியில் வழுவாதபடி. அவமரியாதை வரதான் செய்யும், முயற்சியை கைவிடக்கூடாது. அதனால தான் போராட்டம் அல்லது அவமரியாதை இருந்தாலும் கெத்து காட்டு நேரம். அதில் சுகம் இருக்குங்க. ஒரு வெற்றி கிடைக்கிறப்ப ஈஸியாக ஓசியில் யாரோட ரெக்கமெண்டேஷனில் சும்மா ஏதோ ஜஸ்ட் லைக் that கிடச்சிச்சின்னா அது ருசிக்காது. இந்த மாதிரி போராட்டம், அவமரியாதைகள், மற்றவங்க நக்கல் நையாண்டி இதெல்லாம் பண்ணி அங்கே ஜெயிக்கிறப்ப தான் சூப்பராக இருக்கும். அதுதான் எழு எழுபத்தஞ்சி சதவீதம் போட்டிருப்பேன் போட்டிருக்கேன். அது உங்களால் முடியும். இந்த பூர்வ பாக்கியம் அட்டகாசமாக வேலை செய்யும்.
மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் பூர்வ பாக்கியமும் வேலை செய்யும். தகுதிக்கு மீறியதை கொடுக்கும். ஏன்னா ராகு ஒன்பதுல இருக்கிறப்ப ராகுவோட தன்மை தகுதிக்கு மீறிய வெற்றி செல்வத்தை கொடுப்பார். நீங்கள் பலனை எதிர்பார்க்காம தான் செய்யணும். வர்ற முயற்சியெல்லாம் பண்ணிக்கணும். மரியாதை எதிர்பார்க்கக்கூடாது. போட்டி பொறாம தான் இருக்கும். சூழல் சரி இருக்காது. பிஸ்னஸ் அந்த வாய்ப்புகள், தொழிலில் அந்த ஆர்டர் கிடைக்கிறது எல்லாம் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கும். அந்த அளவுக்கு இல்லை, கிடைக்கல, வரலை, இப்படி எதுதோ இருக்கும். இருக்கட்டும், என்னென்ன வா பாசிபிலிட்டிஸ் உண்டோ அத்தனையும் நான் செஞ்சு பார்ப்பேன். ஆராய்ச்சி பண்ணிட்டு நிற்க மாட்டேன், யோசிச்சுட்டே நிற்க மாட்டேன். வருதா இதை ட்ரை பண்ணுவோம், அதை ட்ரை பண்ணுவோம். ஓவராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த முயற்சியில் தோல்வி அடைஞ்சிட்டா நொடிச்சு போயிடுவோங்கிறத ஒண்டி செய்ய வேண்டாம். மற்றபடி பேசுறது பேசலாமே, முயற்சி பண்ணுறது முயற்சி பண்ணலாமே. ஓரளவு ரிஸ்க் எடுக்கணும், அப்போ தான் கிடைக்கும். இல்லாட்டி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, உட்காந்துட்டே தான் இருப்பீங்க. இப்போ இப்போ நீச்சலை கற்றுக்கணுன்னா தண்ணிக்குள்ளே இறங்கணும். கரையிலேயே உட்காந்துக்கிட்டு இப்படியே யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா நீச்சல் யார் எத்தனை பேர் சொல்லி கொடுத்தாலும் அது வராது. ப்ராக்டிஸ் பண்ணாதான் வரும். இப்போ நீங்கள் அதனால தான் கேதுவால் குதூகலம் அடையணும்னா இறங்கி விளையாடணும், வேலை செய்யணும். அப்போ தான் இனம் புரியாமல் இல்லையே மற்றவங்க அவ்வளோ மட்டமாக நம்மளே வீக் படுத்திட்டாங்கப்பா, கடவுள் இருக்கார்ப்பா, காப்பாற்றிட்டார், நான் சக்ஸஸ் பண்ணிட்டேன். அண்ட் அதனால தான் கேதுவால் குதூகலம் அடைய போகும் ராசிகளில் இந்த மிதுனத்தை கொடுத்துருப்பேன். செகண்ட் ரேங்க் கொடுத்துருப்பேன் ப்ரீவியஸாக கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா. இப்போ உங்களுக்கு அதில் எழுபத்தஞ்சி சதவீதம், அதே எழுபத்தஞ்சி சதவீதம் இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நல்ல மெடிடேட் பண்ணிட்டா தான் கேது அப்படி பண்ணுவார்ன்ருக்கேன். பெரிய ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு குழம்பிக்கிட்டு நிற்கக்கூடாது. கடவுள் மேலே பாரத்தை போட்டு செஞ்சிடணும். மெடிடேட் பண்ணாதான் அது கிடைக்கும். ஒரு ஞானி போல் பிஹேவ் பண்ணுவீங்க. இல்லாட்டி ஞான கிறுக்கன் போல வெட்டி ஆர்கியூமெண்ட். இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது? இப்படி தடுத்துக்கிட்டே இருந்தா யாராவது உற்சாகப்படுத்துறீங்களா? எல்லாமே மட்டப்படுத்துனீங்கன்னா, அலட்சியப்படுத்துனீங்கன்னா நான் எப்படி சக்ஸஸ் பண்ணுறது அப்படின்னு மற்றவங்களை நம்பிட்டு இருக்காதீங்க. அவங்க என்ன சொன்னாலும் அதுக்காக தான் தலைப்பை அப்படி சொல்லியிருக்கேன். போராட்டம் அவமரியாதை இருந்தாலும் நீங்கள் உங்கள் முயற்சி கடவுள் மேலே பாரத்தை போட்டு என்ன செய்ய முடியுமோ செஞ்சிட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம என்னுடைய குதூகலம் அடைய போகும் ராசிகள்கிட்ட. இதில் பார்த்தீங்கன்னா கெத்து காட்டும் காலம்ட்ட. கெத்தா முடிச்சோம்ல, என்னமோ அலட்சியமாக பேசுனீங்க அப்படின்னு மற்றவங்களே பார்த்து பயப்படுவாங்க. அந்த தன்மை கிடைக்கும். ஏன்னா ராகு கேது மூணு ஆறு பதினொன்றில் வரப்ப சிறப்பு. மூணாம் இடத்துல கேது வரப்ப நைன்டி பர்சன்டே கொடுக்கணும். கேது உங்களுக்கு ஆகாதவங்கிறதால எழுபத்தஞ்சு சதவீதம். ஏன்னா நீங்கள் வேற பயப்படுவீங்க. பயந்துக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே முயற்சி பண்ணாமல் இருந்தீங்கன்னா வம்பு. எத்தனை வாய்ப்புகள் வருதோ அத்தனையும் முயற்சிக்கணும், ரிஸ்க் எடுக்கணும். ரொம்ப அந்த இதில் ஃபெயிலியர் ஆகிட்டா நம்ம டோட்டலாக டேமேஜ் ஆகிடுவோம்.
ரொம்ப அடிபட்டுருவோம், எந்திரிக்க முடியாதபடி ஆயிடும் அப்படின்னு அவ்வளோ விரயம் ஆயிடும், தொழிலே முடங்கிரும், அப்படிலாம் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அதை மாதிரிலாம் பண்ணணும்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கணும். நல்ல திசாபுத்தி இருந்துச்சுன்னா விளாடலாம். இது கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறதால இருபத்தஞ்சி சதவீதம் தான். அப்புறம் சார் எழுபத்தஞ்சி சதவீதம் ராகு கேது பயிற்சிக்கு ஒண்டி உங்களுக்கு எழுபத்தஞ்சி சதவீதம். கோச்சார ரீதியாக ஒட்டுமொத்த பலன்கள் பார்க்குறப்ப இருபத்தஞ்சி சதவீதம் தான். உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் எழுபத்தஞ்சி சதவீதம் வரும். இப்போ கோச்சார ரீதியாக உங்களுக்கு குரு பாதகாதிபதி லக்னத்திலே இருக்கார். அவர் கொஞ்சம் ஆகாதவர். மற்றவங்க சூழல் வழியாக ஏமாறுறது, தொழில் வேலை ரீதியாக முடக்கங்களை சந்திப்பது, அதனால் மன உளைச்சல், நிம்மதி இல்லாத தன்மை, இப்படி பண்ணிட்டோமே, உங்களுக்கே நீங்கள் பாதகம் பண்ணிடுவீங்க, மற்றவங்களை நம்பி ஏமாந்துருவீங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் உண்டு. அண்டு பத்தில் இருக்கிற சனி பகவான் ஓரளவு நன்மையை செய்வார். இருந்தாலும் அவர் எட்டு ஒன்பது குடைவனா வர்றதால மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். தொழில் வேலை ரீதியாக ஒரு முடக்கம், ஒரு சேஞ்சு அதில் கற்றுக்கலாங்க. ஏன்னா அவர் பூர்வ பாக்கியாதிபதி. அந்த வேலை தொழில் மாற்றம், ஒரு முடக்கம் நீங்கள் கற்றுக்கிறதுக்கு இல்லை அடுத்த ஸ்டேஜ் இம்ப்ரூவ் ஆகிறதுக்காக அந்த சனி பகவான் செய்வார். ஆக்சுவலாக சனியும் ராகு கேதுவும் ஓரளவு, ராகு கேது நல்லாவே இருக்கார் எழுபத்தஞ்சு சதவீதம்ட்ட. சனி பகவானும் பரவாயில்ல, பாவிகள் பத்துல இருந்தா நல்லது தான். பட் குரு பகவான் நல்லா இல்லை, அவனும் பாதகாதிபதியா இருந்து ஜென்ம குருவாக வர்றதால உங்களை அறியாம நீங்க பாதகம் பண்ணிடுவீங்க. மற்றவங்க சூழலை சரியா ஸ்டடி பண்ணாம சிக்கல்ல மாட்டுவீங்க. ஸோ அப்போ முயற்சி பண்ணாமல் இருக்கணுமா? அப்போ சக்ஸஸ் கிடைக்காது. செவன்டி ஃபைவ் பர்சன்ட்னா அத்தனை முயற்சி பண்ணணும், சேஃப்டியாக பண்ணிக்கணும். இந்த ஆள் சரியில்லைன்னா எப்படி மாற்றிக்கலாம்? அப்படியே இருந்தாலும் இது வீணாக போனாலும் பரவாயில்ல. ஒரு பத்து முயற்சியில் ரெண்டு மூணு முயற்சி வீணாக போனாலும் கடவுள் ஏழு எட்டு முயற்சியை நம்மளுக்கு நல்லது கொடுத்துட்டாரே அப்படிங்கிற தன்மை வரும். ஏன்னா ராகு கேது பயிற்சி நல்லா இருக்கு, சனியும் நல்லா இருக்கார், குரு ஒண்டி தான். ஏன்னா ஒட்டுமொத்த பலன்களில் கோச்சார ரீதியாக பார்க்குறப்ப மேஜர் கோள்களை பார்த்துக்கணும். மேஜர் கோள்களான ராகு கேது ஓகே, சனியும் ஓகே, குரு மட்டுமே வீக்காக இருக்கார். அதனால தான் எழுபத்தஞ்சு சதவீதம்ட்டேன். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் வக்ரம் அஸ்தங்கதமாகி சூரியனோடையே இணைந்திருப்பார். பெரியவங்க மூத்தவங்கள்ட்ட பிரச்சனை வராதபடி பிஹேவ் பண்ணிட்டீங்கன்னா நல்லாவே இருக்கும். அவங்கள அனுசரித்து போயிட்டீங்கன்னா லாபம் கிடைச்சிரும். அதிர்ஷ்டத்தை நம்பிலாம் வேலை பார்க்காதீங்க, அது தானாக வரும். இப்படி நடந்துரும், அப்படி நடந்துரும், இப்படி பெரட்டிடுவேன், இப்படி லாபம் வந்தால் இன்னதெல்லாம் பண்ண போகிறேன், அந்த வேலையெல்லாம் வேண்டாம். வரக்கூடிய முயற்சியை செஞ்சுக்குவோம். கடவுளுக்கு போட்ட பிச்சை அவர் என்ன கொடுக்குறாரோ வாங்கிக்குவோம். அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அது உங்களுக்கு கெத்து காட்டுற மாதிரி குதூகலம் அடையும்படி சிறப்பாகவே இருக்கும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.